இன்று அரசாங்கம் வந்து நெல்லுக்கான விலையை தீர்மானித்திருக்கின்றது. அது உண்மையிலேயே அரசாங்கம் ரெண்டு பக்கத்தையும் பார்த்திருக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் நுகர்வோரையும் விவசாயிகளையும் பார்த்து தான் இந்த விலையை தீர்மானிச்சிருந்தாலும்.
அப்போ வடபாதியில் ஃபுல்லாக நெல் முடிஞ்சு முடிய தானே விலையை அறிவிக்கணும். விலை அறிவித்தாலும் இந்த நூற்றி இருபது ரூபா வெள்ளைக்கு அறிவிச்சிருக்காது, காணாது. இப்போ அவங்க வந்து நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ படி எடுத்துக்கொண்டு போகிற நெல்லை வந்து எண்ணாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் அறிவிச்சது படி பார்த்தா நூற்றி இருபது ரூபா படி பார்த்தா எழுபத்தி ரெண்டு கிலோ நெல்லின் விலை வந்து எண்ணாயிரத்தி அறநூறுவா தான் வருது, எண்ணாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா வருது.
அரசாங்கம் தற்போது காலம் தாழ்த்தி இந்த நெல்லின் விலையை அறிய தந்திருக்கின்றது. இது உண்மையில் எங்களது பிரதேசத்துக்கு பொருத்தமானதாக அமைந்திருக்கவில்லை. ஏனெனில் இந்த உற்பத்தி செலவு கிட்டத்தட்ட ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபா வரையில் ஏக்கருக்கு முடிந்திருக்கின்றது. எனவே அரசாங்கம் இதை ஒரு மீள் பரிசீலனை செய்து நெல்லினுடைய உத்தரவாத விலையை கூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.